அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனிமே சீமான் இந்தந்த வழக்குகளில் நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்னு சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா நீதிமன்றமே விடுதலை பண்ணியிருக்காங்க. இது குறித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு கட்சியுடைய பொதுக்கூட்டம் அப்படின்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு இப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு பொதுக்கூட்டம் போடணும் அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒட்டுமொத்த பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணி அதற்கு பிறகு காவலர்களிடத்துல அனுமதி வாங்கி காவலர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்கள ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல தான் பொதுக்கூட்டம் போடுறதுக்கு அனுமதியை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இரண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சு தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப கவலைக்கிடமான விஷயமாக இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக மாறின பிறகும், மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறின பிறகும் அவங்களுக்கு வேண்டிய இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் கூட போட முடியல அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு இந்த அரசாங்கம் எவ்வளவு ஒரு அநீதியை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது பார்க்கும்போதே ரொம்ப தெளிவாக தெரியக்கூடிய விஷயமாகவே இருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து சீமான் எல்லா மேடைகளையுமே அட்ரஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாலும் இது குறித்து ஒரு போதிய விளக்கங்களை அரசு அதிகாரிகள் கொடுக்காம மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நாம் தமிழர் கட்சியை உங்க துளியும் மதிக்கல அப்படின்றதான் காட்டுது. இதுலயும் முக்கியமான ஒரு விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க அப்படி எல்லாத்தையும் மீறி ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க அப்படின்னா கூட கொடுத்த நேரத்துக்கு மேல சீமான் பேசிட்டாரு. மக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற மாதிரி பல விஷயங்களை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக பல வழக்குகளையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே சீமான் மேல போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இறுதியாக நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல சொல்லியதற்கு மேல கூட்டம் வந்துட்டாங்க அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் மேல மூன்று பிரிவுகள்ல காவலர்கள் வழக்கு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குக்கு சீமான் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சீமானுக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சொல்லிய போது நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் சற்றும் எதிர்பார்க்காத விதமாக இந்த மாதிரியான வழக்குகளுக்கெல்லாம் ஒரு கட்சியின் தலைவர் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு அவசியமே இல்லை அப்படின்னும் சீமானின் கட்சி வழக்கறிஞர்கள் மட்டும் நேரில் ஆஜராகி இதற்கு விளக்கம் கொடுத்தா போதும் அப்படின்னும் அதற்கு பிறகு சீமானை இதுல இருந்து விடுவிச்சிடலாம் அப்படின்னு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் நியாயமாக இந்த மாதிரி தீர்ப்பளித்திருக்கக்கூடிய நீதிமன்றத்தின் நீதியரசர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும் அப்படின்றதா யதார்த்தமான உண்மையாக இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.